ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வந்து பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, ஃபிட்டிங் வரல ஃபிட்டிங் வரல நான் என்ன தான் கரெக்டாக வெட்டினாலும் ஃபிட்டிங் வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்துக்கு வந்து கம்ப்ளைண்ட் வருது. அந்த மாதிரி வந்து ஃபிட்டிங் வரலன்னு சொல்லி ரொம்ப இது பண்ணுவாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. அது எதனால் ஃபிட்டிங் வரல, என்ன ஏது அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான ப்ளவுஸ் வந்து, அதாவது ஒரே அளவு தான், நான் ரெண்டு விதமாக வெட்டி வச்சுருக்கிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கட் ப்ளவுஸு பார்த்துங்க, கட் ப்ளவுஸு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பிரின்சஸ் கட்டு. சரிங்களா, உங்களுக்கு காட்டுறேன். உங்களுக்கு ஒவ்வொன்றா நான் சொல்லிகிட்டே வரேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். பாருங்கள், பிரின்சஸ் கட்டு. சரிங்களா, இது ரெண்டு விதமாக நான் வந்து வெட்டி வச்சுருக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் எதனால் வரல, என்ன ஏது, ஏன் ஃபிட்டிங் வர மாட்டேங்குது, நீங்கள் செய்யக்கூடிய சில தவறுகளா இல்லை என்ன ஏது, நீங்கள் என்ன பண்ணணும் முறையாக வந்து நீங்கள் ஒரு ப்ளவுஸ் கட் பண்ணும்போதே நீங்கள் என்ன பண்ணணும், கட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் நீங்கள் என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வந்து நான் வந்து சொல்ல போகிறேன் உங்களுக்கு. நீங்கள் வந்து இதை வந்து தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கட்டிங் பண்ணும்போதும் சரி தைக்கும் போதும் சரி அந்த ஃபினிஷிங் நான் சொல்கிறது வந்துருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டிங் வந்து செம்மையாக இருக்கும். ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது உங்கள் ப்ளவுஸே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படின்னா, இது வந்து நான் லேடிஸ் சொல்கிறேன், ஜென்ட்ஸ் வந்து இருந்ததுன்னா அவங்க வந்து நீங்கள் வேறு யாருக்கோ இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து நீங்கள் தைச்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்ன ஏதுங்கிறதுக்கு அவங்க வந்து புரிஞ்சிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அவங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்குதா, கொடுக்குறவங்க வந்து கொடுக்க வராங்க கடைக்கு, உங்கள் கடைக்கோ சரி யாரோ உங்கள்கிட்ட ப்ளவுஸ் வந்து தைக்க கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நீங்கள் கேட்கலாம், இந்த ப்ளவுஸ் உங்களுக்கு கரெக்டாக இருக்குதா அப்படின்னு கேட்கலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற ஏதோ ஒரு ப்ளவுஸ் எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தைச்சிட்டு நீங்கள் சரியில்லை, தைச்சது சரியில்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அது கரெக்டாக இருக்குன்னு நினச்சி நீங்களும் தைச்சிருவீங்க. பார்த்தீங்கன்னா பல பிரச்சனை இந்த மாதிரி வரும். என்னோடய அனுபவத்தில் நான் சொல்கிறேன், இந்த மாதிரி ஏகப்பட்டது நடந்திருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாங்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்குதான்னு கேட்டுங்க. கேட்டுட்டு நீங்கள் கரெக்டாக இருக்குன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரிஞ்சிடும் கரெக்டாக இருக்குதா என்ன ஏதுங்கிறது. அது நீங்கள் செக் பண்ணுறதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நீங்கள் கரெக்டாக செக் பண்ண வேண்டியது இருக்கும் கட்டிங் பண்ணும்போது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதே ஃபினிஷிங் வந்துடும். நான் என்ன தான் பண்ணி கட்டிங் பண்ணாலும் ஃபிட்டிங் வரலன்னு சொல்கிறாங்கன்னா இதுதான் காரணமாக இருக்கும். ஒரு சிலர் வந்து சில தவறுகள்லாம் செஞ்சிருவாங்க. அது வந்து என்ன ஏதுங்கிறது நான் வந்து ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. அப்புறம் வந்து இன்னும் சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து ஒரு ஒரு சிலர் வந்து டெய்லரிங் பழகிட்டு இருப்பாங்க. பழகிட்டு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ப்ளவுஸ் வந்து கரெக்டாக தைக்கணும் அப்படிங்கிறத அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒன்று ஒன்றா சொல்கிறேன். இந்த வீடியோவில் வந்து நான் கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து பிரயோஜனமாக இருக்கும். இதில் வந்து ஃபிட்டிங் கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறத நீங்கள் கேட்டீங்க, நான் சொல்கிற மாதிரி கட்டிங் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எந்த விதமான மிஸ்டேக்கும் வராது. ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபிட்டிங் பக்காவாக இருக்கும், அதில் எந்த வித மாற்றமும் இருக்காது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து அளவுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹைட் வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், நீங்கள் இது வந்து நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். இருங்க, இந்த ஒரு கோடு ஒன்று போடல போட்டிருக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் வந்து இதுதான் நம்மளோட ஃபினிஷிங். இது எல்லாமே கரெக்டாக நீங்கள் எடுத்துருக்கிறீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த ஹைட்டில் வந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஃபிட்டிங் வராத காரணம் இன்னொன்று சில விஷயங்கள் இருக்குது. இந்த ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து இப்படி எடுத்துருவாங்க, அப்படி எடுக்கக்கூடாது. நல்லா குடஞ்சி எடுத்தீங்கன்னா நல்லா ஃபிட்டிங் வந்து செம்மையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அளவில் வந்து என்ன இருக்குதோ அந்த ஆம்கோலோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நீங்கள் வைக்கணும். கட்டிங் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த சென்டர் அவுட்டுங்கிறது தயவு செஞ்சு ஆகவே கூடாது. இந்த சென்டர் அவுட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஹாஃப் இன்ச்சுக்கு போய் இங்கே வந்து ஷோல்டரில் போயிடும் தெரியுங்களா? இங்கே பாருங்கள், இப்படி வச்சு நீங்கள் வந்து கட்டிங் பண்ணும்போது இப்படி வந்து செக் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்படி செக் பண்ணிங்கன்னா கரெக்டாக வருதா அப்படிங்கிற நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது எதுக்குன்னா நீங்கள் நல்லா பழகிட்டிங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கரெக்டாக வந்துடும். ஒரு சிலர் வந்து புதுசாக ப தைக்கிறவங்களும் சரி, கொஞ்சம் கொஞ்ச நாள் நல்லா தைச்சிட்டு இருக்கிறவங்களும் சரி, பிரச்சனை வர்றதுக்கு காரணம் வந்து நிறையா இருக்குது. அது வந்து நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன், நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுங்க. இதை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து இப்படி செக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நான் இப்படி தான் இதை கட் பண்ணியிருக்கிறேன், இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் fitting பக்காவாக இருக்கும். இப்படி தான் நான் தைச்சிட்ருக்கிறேன். இதனால் எந்த மிஸ்டேக்கும் இது வரைக்கும் சொன்னதில்லை. அதனால் உங்களுக்கு வந்து நீங்களும் நல்லா ஃபிட்டிங்காக தைக்கணுங்கிறனால தான் நான் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். நீங்களும் தெரிஞ்சுங்க, நல்லா டெய் நல்லா ஒரு டெய்லராக நீங்கள் வந்து செம்மையாக வருவீங்க. அதில் எந்த வித மாற்றமும் இருக்காது. நீங்கள் பண்ணுற மிஸ்டேக்லாம் என்னென்ன எது எப்படிலாம் செக் பண்ணணுங்கிற ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே நீங்கள் நல்லா கண்டிப்பாக வந்து நல்லா டெய்லராக ஆவீங்க. நல்லா வந்து ஃபிட்டிங் வந்து எந்த வித மிஸ்டமான லூஸும், அதாவது லூஸ் வராது, கரெக்டாக ஃபிட்டிங்காக வந்துடும். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் பெருசாக வெட்டிட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஷோல்டர்கிட்ட அக்கள், அதாவது ஆம்கோல்கிட்ட அப்படி லூஸ் வந்துடும். லூஸ் வந்து அந்த ஃபிட்டிங் வந்து கரெக்டாக அப்படி உட்காராது, ஷோல்டர் வந்து அதனால் இறங்கும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதை மெயினாக இதை பார்த்துக்கணும். சரிங்களா? ஃபிட்டிங் வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆம்கோல் உட்கார்ந்துச்சுனாவே உங்களுக்கு வந்து இந்த நெக் வந்து கரெக்டாக உட்காந்துரும். இது வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பேக் நெக் வந்து எவ்வளோ வச்சிருக்குன்னு பாருங்கள். இது வந்து அவங்க வந்து நாட்டே கிடையாது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், ஒம்பது இன்ச் வருது இந்த ஹைட்டு. இவங்களுக்கு வந்து நாட்டுங்கிறதே கிடையாது. சில பாருங்கள் பத்து வரைக்கும் கூட வைக்கலாம். இந்த ப்ளவுஸ்க்கு நான் வந்து பன்ன பாருங்க பன்னெண்டு இல்லைங்க பதினொன்று ஓகே. இது வரைக்குமே ஒரு சிலர் கேட்பாங்க. அது வந்து அது வரைக்கும் வச்சாலும் இந்த மாதிரி நீங்கள் கட்டிங் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஷோல்டர் இறங்கும் இறங்காது, ஃபிட்டிங் ஜம்முன்னு வரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஷோல்டரோட அளவு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த ஷோல்டரோட அளவு இந்த பாருங்கள், இங்கே ஆஃப் இன்ச்சு போயிடும், இங்கே ஒரு கால் இன்ச்சு போயிடும், ஒரு ரெண்டே கால் ரெண்டு இவ்வளோ தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து இந்த ரேஞ்சில் இருந்ததுனாவே உங்களுக்கு வந்து ஷோல்டர் அழகாக உட்காந்துக்கும், உங்களுக்கு வெளியும் கூடாது, எதுவும் ஆகாது. இந்த நெக்குக்கு நான் சொல்ல வரேன். இன்னும் மேலே நீங்கள் ஏற்றுறா இருந்தாலும் ஏற்றிக்கலாம், அது பிரச்சனை இல்லை. பத்து வரைக்குமே இறங்குறதுக்கு வாய்ப்பு இல்லை, பதினொன்று வரைக்கும் வாய்ப்பே கிடையாது. இதோட மெஷர்மெண்ட் ஹைட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், பதிமூணே கால் வரும். சரிங்களா? இவங்களோட ஹைட் வந்து நார்மலாக இருப்பாங்க. இவங்க ஹைட்டுக்கு நான் சொல்ல வரேன். இல்லை ஹைட்டு வச்சுக்கிறதாலும் வச்சுக்கலாம், அதுக்கு பிரச்சனை இல்லை. இந்த நெக்கும் அதே மாதிரி தான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பதினொன்றுங்கிறது அவங்கவுங்க இஷ்டம் தான் வச்சுக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம். ஆனால் ஷோல்டர் இறங்காமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ஃபிட்டிங் இங்கே வந்து இங்கே இங்கே கொடுக்கணும். இங்கே ஃபிட்டிங் கொடுத்தீங்கன்னா இந்த இடம் வந்து இறுக்கி பிடிச்சிக்கும், இறங்க விடாது. நீங்கள் இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக நீங்கள் பண்ணணும். மெயினாக இதை நீங்கள் என்ன தான் இறங்கினாலும் இந்த இடத்துல தான் ஃபிட்டிங் வந்து கரெக்டாக உட்காரும். நீங்கள் வந்து இந்த இடத்துல உட்காரதை விட்டுட்டீங்கன்னா ஷோல்டர் இறங்குறது, அந்த ஃபிட்டிங்கு, கை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், கை வந்து ஃப்ளீட் ஃப்ளீட்டாக வந்துடும். அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரதுக்கு காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா நீங்கள் சரியான முறையில் கட்டிங் பண்ணலாம், அந்த மாதிரி வந்துடும். அதை வந்து நீங்கள் மெயினாக ஃபாலோ பண்ணிங்க. இந்த மாதிரி செக் பண்ணி செக் பண்ணி நீங்கள் வெட்டிங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து புரியும். இப்படி பாருங்கள், இப்படி நம்ம ஸ்கேல் வச்சோம்னா பாருங்க ஸ்ட்ரைட்டாக அப்படி நம்ம போட்டிருக்கிறோம். இப்படி பாருங்க, இப்படி தான் நீங்கள் வந்து போட்டு கரெக்டாக கட் பண்ணணும். இதை நீங்கள் ரொம்ப இது பண்ணி வெட்டிட்டிங்கன்னா அந்த மாதிரி பிரச்சனை வரும். சரிங்களா? இதை வந்து நம்ம வந்து இப்போ நீங்கள் ஆம்கோல் செக் பண்ணிட்டீங்க. சரிங்களா? ஆம்கோல் செக் பண்ணி முடிச்சிட்டிங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த டாட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ அவங்க கொடுத்துருக்கிற அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ பை டூ ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பொறுமையாக ஒன்றா கேளு கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து உங்களுக்கு புரியும். நிறைய விஷயத்தை வந்து நீங்கள் கற்றுக்கலாம். எனக்கு தெரிஞ்சிருக்கிற வரைக்கும் இது வரைக்கும் இந்த மாதிரி நம்ம கடையில் மிஸ்டேக்குங்கிறத வந்தது கிடையாது. மிஸ்டேக்கோட தான் வந்திருக்கிறாங்க. வேறு கடையில் தைச்சிருக்கிறேன் சரியில்லை, எனக்கு கரெக்டாக தைச்சி கொடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்ம கரெக்ட் பண்ணி கரெக்ட் பண்ணி கொடுத்து தான் மறுபடியும் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் நல்ல ஒரு டெய்லர் ஆகணுங்கிறது தான் நம்மளுடைய எண்ணங்கள். அதனால் வந்து நீங்கள் தெரிஞ்சுங்க நிறைய விஷயத்த. நான் தெரிஞ்சதெல்லாம் உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கொடுத்துருக்கிற ப்ளவுஸ் வந்து டூ பை டூ, அதாவது நார்மல் ப்ளவுஸாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது வந்து லைனிங் ப்ளவுஸ் தைக்க போகிறீங்க அப்படின்னா அவங்க அந்த ஒரு எக்ஸாம்பிள் காட்டிடுறாங்க பாருங்கள். இந்த ப்ளவுஸ் இருக்குதுன்னு வச்சுங்களேன், இங்கே பார்த்துங்க. இந்த சென்டர் டாட் வந்து நீங்கள் வந்து லைனிங் ப்ளவுஸ்க்கு லைனிங்கே நீங்கள் கட் பண்ணுங்கள். இப்போ இது வந்து லைனிங் ப்ளவுஸ்னால் நீங்கள் லைனிங் ப்ளவுஸ்க்கு லைனிங் வச்சுங்க. இப்போ டூ பை டூ ப்ளவுஸ் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் அந்த டூ பை டூ ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் வெட்டும் போது என்ன என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அதை அளவு வச்சு இலகி இருக்கும். நீங்கள் அதை வந்து போட்டு நீங்கள் வந்து கட் பண்ணுவீங்க. இப்படி நீங்கள் பிடிக்கிறீங்கன்னு வச்சிங்களா, இது பாருங்க உங்களுக்கு சொல்கிறேன். இந்த டாட்டை வந்து நீங்கள் வந்து பிடிக்கிறீங்க, இந்த மாதிரி பிடிக்கிறீங்க அப்படின்னா, இப்படி பிடிக்கிறீங்க என்ன ஆகுனா, இது வந்து டூ பை டூவாக இருந்தால் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா போட்டு போட்டு இலகி இருக்கும், பெருசாகிடும். நீங்கள் அதையே வச்சு நீங்கள் தைச்சி கொடுத்துருவீங்க, புரிஞ்சுங்களா? அப்போ என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா அவங்க லைனிங் ப்ளவுஸ் தான் அவங்க போடுவாங்க. போடும்போது பார்த்தீங்கன்னா ஷோல்டரை நிற்காமல் லூஸாக இருக்கும், அந்த ஃபிட்டிங்கிறது கரெக்டாகவே வராது. அதனால் வந்து எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுங்க, டூ பை டூ வந்து அளவுக்கு கொடுத்துருந்தால் அதை வந்து நீங்கள் அளவெடுத்து கட் பண்ண போகிறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இங்கே பாருங்கள், இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வந்து இது எக்ஸாம்பிள் தான் உங்களுக்கு சொல்கிறேன், இது வேறு ஒரு ப்ளவுஸ் அளவு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வந்து இப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இப்போ இது டூ பை டூவாக இருந்ததுன்னா கொஞ்சம் ஒரு ஆஃப் இன்ச்சு, முக்கால் இன்ச்சோட மேலே நீங்கள் ஏற்றிக்கிங்க. ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த லூஸுங்கிறது வராது, ஃபிட்டிங் கரெக்டாக வந்துடும். அதே வந்து இல்லை எனக்கு வந்து நார்மல் ப்ளவுஸ் தான் டூ பை டூ தான் நான் தைக்க போகிறேன் கட் பண்ணி அப்படின்னு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதே டூ பை டூ கொடுத்தா நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதே டூ பை டூக்கு டூ பை டூ நம்ம ப்ளவுஸ் தைக்க போகிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டாட்டும் சரி, ஜெஸ்ட்டும் சரி, நெக்கும் சரி, ஆம்கோலும் சரி, எல்லாமே டோட்டலாக என்ன பண்ணுறீங்கன்னா ஆஃப் ஆஃப் இன்ச்சு நீங்கள் வந்து எல்லாமே கம்மி பண்ணணும். அதாவது ஆம்கோலையும் கம்மி பண்ணணும். இப்போ நீங்கள் டூ பை டூ ப்ளவுஸ் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் வருது பார்த்தி, இந்த இடம் ஆம்கோல் வருது பார்த்தீங்களா, அதாவது அந்த ஒரிஜினல் அளவு கொடுத்துருக்கிறதுல ஒரு பத்து இருக்குதுன்னா நீங்கள் ஒரு ஒம்பது வச்சுங்க.
இந்த டாட் வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒரு பதிமூணு இருக்குதுன்னா அதில் ஒரு ஹாஃப் இன்ச்சு குறைச்சிங்க. இந்த நெக்கு ஃப்ரண்ட்டு பேக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக சேர்த்து நான் சொல்ல வரேன், டோட்டலாக சுற்றளவில் ஒரு ஒன்றரை இன்ச்சு குறைச்சிங்க. நீங்கள் கட் பண்ணும்போதே அரை அரை இன்ச்சு அப்படியே கம்மி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அவங்க போட்டாங்கன்னா அந்த ஃபிட்டிங் இது வந்துடும். ஏன்னா இது ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த பழைய ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா அளவு கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போட்டு போட்டு இலை இருக்கும். நீங்கள் அதே மாதிரியே வச்சு நீங்கள் கட் பண்ணி தைச்சி கொடுத்துட்டீங்க அப்படின்னா போட்டோன்னா அவங்களுக்கு வந்து அது ஒரு மாதிரியாக ஃபீலாக இருக்கும், லூஸாக இருக்கும், ஃபிட்டிங்கே வராது. இதை வந்து நீங்கள் கடைப்பிடிங்க, கண்டிப்பாக அந்த பிரச்சனையே வராது. நீங்கள் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். சரிங்களா? இது ஒன்று ஆயிடுச்சுங்களா? என்னென்ன பிரச்சனை வருங்கிறது உங்களுக்கு சொல்கிறேன். ஏன் ஃபிட்டிங் வரல, நம்மளுடைய நம்மளுடைய இதை வந்து பார்த்தீங்கன்னா டைட்டிலே வந்து பார்த்தீங்கன்னா அதான் ஃபிட்டிங்காக என்ன ஏது. ஒரு சிலர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, நான் என்ன தான் பண்ணுறது தெரியல, கரெக்டாக தான் கட் பண்ணுறம்பாங்க. அந்த கட்டிங்லேயும் நீங்கள் பார்க்கணும். மெயின் வந்து அவங்க கொடுத்துருக்கிற அளவுலையும் நீங்கள் வந்து பாருங்கள். அந்த ஃபிட்டிங் வராத காரணமெல்லாம் இது ஒன்று, இது ஒன்று, நெக்கு, இதெல்லாம் வந்து கரெக்டாக அமைஞ்சிருச்சுன்னா கரெக்டாக வந்துடும். அதேமாதிரி டூ பை லைனிங் ப்ளவுஸே கொடுத்துருந்தாலும் அந்த ப்ளவுஸ் ஒரு சில துணியெல்லாம் திக்காக இருக்கும். திக்காக இருந்ததுன்னா ஓகே, நீங்கள் அதே வச்சுக்கலாம். ஒரு கால் கால் இன்ச்சு வந்து லூஸ் பண்ணி, அதாவது டைட் பண்ணிக்கலாம். நீங்கள் தைச்சதாக இருந்து உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்குதுன்னு சொல்லியிருந்தாங்க, நீங்கள் அதே ஃபாலோ பண்ணிக்கலாம். வேறு எங்கேயா தைச்சிருந்தாங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இந்த நீங்கள் திருப்பி போட்டு, அதாவது இங்கே பாருங்கள், உங்களுக்கு இதை நான் தெளிவாக சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இப்படி பேக்கில் வந்து போட்டிங்கன்னா நீங்கள் எக்ஸாம்பிள் அங்கே அவங்க ஆள் வந்து எப்படி இருக்கிறாங்க, ஒரு பாடியாக இருக்கிறாங்களா ஒல்லியாக இருக்காங்களா என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். மேக்ஸிமம் வந்து நெக்கு இறங்க இறங்க ஷோல்டர் வந்து நீங்கள் குறுக்கணும். ஷோல்டர் வந்து ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் பார்த்துருக்கிறேன், பதினாலு பதினாறுலாம் வச்சு தைச்சிருக்கிறாங்க. ஷோல்ட்ரு வடியுது, ஷோல்ட்ரு வடியுது, ஃபிட்டிங் இல்லைம்பாங்க. எல்லாத்தையும் உள்ளே கொண்டு வாங்க. பேக் எந்த அளவுக்கு இறங்குதோ அந்தளவுக்கு கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது, ஃபிட்டிங் செம்மையாக இருக்கும். இதுதான் நிறைய இந்த ட்ரிக்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இது யாரும் சொல்லியிருப்பாங்களா சொல்ல மாட்டாங்களான்னு தெரியாது, இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுங்க. என்னுடைய அனுபவத்தில் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன், தெரிஞ்சுங்க. ஃபிட்டிங்காக தைங்க, செம்மையாக தைங்க, புரிஞ்சுங்களா? இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இது முடிஞ்சுங்களா? இங்கே பார்த்துங்க, நான் கையும் சொல்லிட்டேன். இந்த யோக் பட்டி வந்து பார்த்தீங்கன்னா இதையும் நீங்கள் செக் பண்ணுங்கள். நீங்கள் செக் பண்ணி செக் பண்ணி ஒவ்வொன்றா வெட்டிட்டு வெட்ட வெட்ட உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஆமாம் இது இதெல்லாம் மிஸ்டேக் இருக்குது, நம்ம எதனால பண்ணுறோம், எப்படி செக் பண்ணுறோம் அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக எல்லாமே தெரிஞ்சுக்கணும். இந்த யோக் பட்டியும் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து எவ்வளோ இருக்குது, சரிங்களா? இதை நீங்கள் செக் பண்ணிக்கணும் மெயினாக. இங்கே பாருங்கள், இப்படி அளந்துங்க, ஆறு ஒம்பது இப்படி வச்சுங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த கார்னர் இப்படி எடுத்துங்க, அப்படியே வளைச்சிங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். பாருங்கள், இப்படி இந்த மாதிரி வளைச்சிங்கன்னா இவர் வச்சு கூட காட்டுறேன், ஏன்னா முன்னாடி கொஞ்சம் லைட்டாக காலஞ்சு போயிடும். இப்படி வச்சுட்டு இப்படி பாருங்க, இப்படி வைங்க. இது வந்து டாட் பிடிச்சிருவோம். இதை நீங்கள் பிடிச்சதுக்கப்புறம் அளந்துக்கலாம். உங்களுக்கு நான் எக்ஸாம்பிள் தான் இப்படி காட்டுறேன். இது பிடிச்சிட்டிங்கன்னா இது வந்து வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டே வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா இங்கே பாருங்கள், ஆறு ஒம்பது. சரிங்களா? இங்கே பாருங்கள், இப்படி ஸ்ட்ரைட்டாக கூட வந்துங்க, இப்படி வந்துருச்சுங்களா? இந்த காலஞ்சுங்கிறது எதுக்கு கேட்டிங்கன்னா, நம்ம பாருங்க இப்படி தள்ளி வைப்போம், இதுக்கு கொஞ்சம் காலஞ்சுங்க மாதிரி லைட்டாக தள்ளி வைப்போம். இங்கே இங்கே தள்ளி வைக்கும்போது அது வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகிடும். அதனால் வந்து இதை நீங்கள் செக் பண்ணிக்கங்க. சரிங்களா? செக் பண்ணி வெட்டிக்கிங்க. வெட்டினீங்கன்னா என்ன ஆகுங்க, இந்த மாதிரி தைச்சி இதை வந்து கரெக்டாக கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இதுவும் உட்காரும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா டபுளாக போடக்கூடாது, ட்ரிபிளாக போடணும். அதாவது பார்த்திங்கன்னா இந்த லைனிங் இருக்குதுன்னா, இப்போ லைனிங்காக இருந்தது அப்படின்னா மூணு துணி போடுங்க. இல்லை நான் சிங்கிள் தான் போடுவேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து இது ஃபிட்டிங் வந்து உட்காராது. ஏன்னா மெயின் வந்து இந்த யோக் பட்டியில் தான் வந்து அந்த அழுத்தி பிடிக்கும், நல்லா கிரிப்பு கிரிப்பு கிடைக்கும். ஃபேண்ட்டு துணி போட்டுக்கோங்க. ஃபேண்ட்டு துணி ஒன்று, இந்த துணி ஒன்று போடுங்க. இல்லை லைனிங் துணினா லைனிங் துணி போடுங்க. இல்லை காட்டன் எதாவது இருந்ததுன்னா அந்த மாதிரி போடுங்க. ட்ரிபிளாக போடுங்க. நல்லா திக்காக போட்டிங்கன்னா யோக் பட்டி வந்து நல்லா ஸ்டிப்பாக நிற்கும். சரிங்களா? அதை ஃபாலோ பண்ணிங்க, கண்டிப்பாக வந்து ஃபிட்டிங் செம்மையாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் பொறுத்தளவு இவ்வளோ தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்ன இருக்குதோ அதே தான் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸாம்பிள் இதையும் சொல்லிடுறேன். இதுலேயும் வந்து ஃபிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இதே தான் சேம், அதில் என்ன சொன்னனோ அதே தான். இந்த இதெல்லாம் செக் பண்ணிங்க, நாம்கோல் எல்லாமே செக் பண்ணிங்க. இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், ஃபிட்டிங் வந்து ஃப்ரண்டில் கொஞ்சம் டைட் வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அப்படின்னா இந்த பாருங்கள், இந்த ஒரு டாட் ஒன்று போட்டுருங்க. இந்த ஒரு டாட் ஒன்று போட்டுட்டிங்கன்னா இது வந்து வச்சு தைக்கும் போது அழகாக ஃபிட்டிங் செம்மையாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன கேட்குறாங்களோ அவங்க என்ன அளவு கொடுத்துருந்தாங்க கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் இது எல்லாமே செக் பண்ணி நெக்லேருந்து ஆம்கோல்லேருந்து ஃப்ரண்ட்ஸஸ் கட்டும் சரி நீங்கள் அதே ஃபாலோ பண்ணிங்க. ஆம்கோல் எல்லாமே செக் பண்ணிங்க, கரெக்டாக வந்துடும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ப்ளவுஸே வந்து தைக்க தெரியாது, வெட்டவும் தெரியாது. நான் இப்போ தான் புதுசாக வந்து ப்ளவுஸே வெட்ட போகிறேன், எனக்கு எப்படி வெட்டுறதுன்னு தெரியல, எதை வெட்டணும் ஃபஸ்ட்டு, பிரின்சஸ் கட் ஃபஸ்ட்டு பழகிக்குவா கட் ப்ளவுஸ் பழகிக்குவா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பழக வேண்டியது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ப்ளவுஸுன்னு நீங்கள் தைக்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் பழக வேண்டியதை பார்த்தீங்கன்னா அந்த பிரின்சஸ் கட்டு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே வெட்டிடலாம், சிரமங்கிறது உங்களுக்கு இருக்காது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நம்மளுடைய வீடியோவில் பாருங்கள், நம்மளுடைய இதில் பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட் வந்து எப்படி கட் பண்ணுறதுலாம் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன். அதை வந்து நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சிடும். அதை வந்து நீங்கள் கட் பண்ணிவிட்டு இதெல்லாம் அட்டாச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த ஃபிட்டிங் பிரச்சனை வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதையும் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த இடம்லாம் நம்ம தைச்சிருவோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கட் ப்ளவுஸ் வந்து இந்த இடத்துல டாட் வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக தைக்கிறவங்களுக்காக சொல்ல வரேன், கொஞ்சம் சரியாக தெரியல, நான் இப்போ தான் பழகிட்டு இருக்கிறேன் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அந்த டாட் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இப்போ ஒரு டாட் இருக்குன்னா அந்த டாட் வந்து கரெக்டாக பிடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் சரி வராமல் போயிடும். இங்கே பாருங்கள், இந்த டாட்டு கரெக்டாக மூணு பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து கரெக்டாக அவங்க வந்து ஒரு சிலர் போட வராது, மிஸ்டேக் பண்ணிடுவாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகிறவங்க ஃபிட்டிங்க்காக நான் சொல்ல வரேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிட்டிங் தான் நம்ம பேசுகிறோம். இப்போ இந்த ஃபிட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் கொண்டு வந்துட்டீங்க, இந்த ப்ளவுஸில் கொண்டு வந்துட்டீங்கன்னா இதை அப்படியே நீங்கள் ஜெராக்ஸ் எடுத்த மாதிரி தைச்சிடலாம், எந்த வித மாற்றமும் வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், இது வேற ஒரு அளவு நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இப்போ இது பதினாலு இருக்குது பார்த்தீங்களா. அதாவது இது வந்து பிரின்சஸ் கட்டில் இந்த பதினாலு இருக்குது. சரிங்களா? ஒரு நிமிஷம் இருங்க. பதினேழு கால் வரும், பதினாலே கால் வருது. சரிங்களா? இது வருது. இதானே இதுதான் கணக்கு. இப்போ வந்து இதை வந்து நீங்கள் தைச்சி பழகிட்டீங்க, ஃபிட்டிங் கரெக்டாக வந்துருச்சு அப்படின்னா இப்போ கட் ப்ளவுஸாக எனக்கு தைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இந்த டாட் எதுக்குன்னா உங்கள் ஃப்ரெண்டில் வந்து டைட் வரும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த டாட் போட்டிங்கன்னா அந்த டைட்டுங்கிற பிரச்சனை வராது. ஒரு சிலருக்கு வந்து இது செட் ஆகிடும், ஒரு சிலருக்கு இது வேணாம் அப்படின்னு சொன்னாங்கன்னா எனக்கு கட் ப்ளவுஸ் மாதிரி தைச்சி கொடுங்கன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் அதுக்கு என்ன பண்ணணுங்கிறத இந்த மாதிரி நான் சொல்லிடுறேன். பதினேழு கால் வருதுங்களா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இங்கேருந்து நான் உங்களுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது பாருங்க, அதாவது பதிமூணு வைங்க. சரிங்களா? பதிமூணுக்கு மேலே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இங்கே பாருங்கள், ரெண்டரை இன்ச்சு போட்டு நீங்கள் டாட் போட்டுடலாம். அந்த இந்த டாட் வருது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இது உங்களுக்கு சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், ரெண்டரை இல்லை மூணு கூட வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரிஞ்சுங்களா? அதாவது ஹைட்லையும் சரி இப்படியும் சரி மூணு வச்சுட்டு இந்த கேப் வருது பார்த்தீங்களா, இதையும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இங்கே பாருங்கள், நார்மலாக இருக்கிறவங்களுக்கு ரெண்டரை போதும். இந்த டாட் இந்த டாட்டுக்கு ரெண்டரை போதும். கொஞ்சம் பாடியாக இருக்கிறாங்க அப்படின்னா மூணு வரைக்கும் வைக்கலாம். அதாவது சென்டர்லேருந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள் ஒன்றரை ஒன்றரை வைக்கலாம். இது ஒன்றே கால் ஒன்றே கால் தான் வச்சிருக்குது. இந்த சென்டர்லேருந்து சொல்ல வரேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை ஃபாலோ பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா மூணு வந்து, அதாவது இந்த சைஸ் சொல்கிறேன், ரெண்டே முக்கால் வரும். இது ரெண்டே முக்கால் வருது, இது மூணு மூணு ரெண்டே முக்கால் வந்துடும். ஓகே தான். இங்கே பாருங்க, இதுதான் வருது. இப்போ பார்த்தீங்களா, இங்கே ரெண்டே முக்கால், இங்கே ரெண்டே முக்கால், இங்கே ரெண்டே முக்கால். அப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அழகாக அந்த ஷேப் வந்து கரெக்டாக வந்துடும். அதனால் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு இதில் நீங்கள் வந்து ஃபிட்டிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இதில் ஃபிட்டிங் வந்துடும். ஏன்னா ஒரு சிலர் இங்கே அதிகமாக அதிகமாக பிடிச்சிருவாங்க. பிடிச்சிட்டாங்கன்னா இந்த இடம் லூஸ் வந்துடும். அப்புறம் இப்படி இழுத்துட்டு போயிடும், இப்படி இழுத்துட்டு போயிடும். இந்த ஆம்கோல் வந்து கரெக்டாக வராது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அவங்களுக்கு ஃபிட்டிங் வந்து சரியாக இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த இங்கே பாருங்கள், நம்ம வந்து இந்த சென்டருக்காக நம்ம கனெக்ட் பண்ணிக்கிறது தெரியுங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாலு இன்ச்சு இந்த நா இதை தான் நீங்கள் மெயினாக கனெக்ட் பண்ணணும். இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸில் வரும். இதில் இங்கே பாருங்கள், இதில் வரும். இது கொஞ்சம் லைட்டாக நம்ம தள்ளி வச்சுருவோம். ஏன்னா பிரின்சஸ் கட்டிங் கட்டிங் போயிடுங்கனால இப்படி நம்ம வந்து சேர்த்து கட் பண்ணியிருக்கிறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இங்கே ஒரு நாலு வருதுங்களா? இது வந்து நீங்கள் தையலில் போட்டுங்கன்னா வச்சிருக்குது. இப்போ நீங்கள் இதை வந்து நாலு இன்ச்சு இங்கேருந்து வச்சு வச்சு கட் பண்ணி பழகிட்டிங்கன்னா இந்த நாலு இன்ச்சுங்கிறது போதுமானது. இந்த டாட்டுக்கு எல்லாமே பக்காவாக வந்துடும். அதனால தான் உங்களுக்கு வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகுறீங்க, ஃபிட்டிங்காக நான் தைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பிரின்சஸ் கட்டை வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணி தைங்க. எந்த விதமான ப்ராப்ளமும் வராது உங்களுக்கு. ஃபிட்டிங் வந்து செம்மையாக வரும். இதுக்கும் அதே மாதிரி தான் கையெல்லாம் வெட்டுறது, ஆம்கோல் எல்லாமே செக் பண்ணி செக் பண்ணிங்க. புரிஞ்சுங்களா? அவ்வளோதான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது வேற ஒரு அளவு உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள், எட்டு இன்ச்சு வருது. இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு, அதாவது பதினோரு இன்ச்சு வரைக்கும் வச்சாலும் இவங்களுக்கும் ஷோல்டர் இறங்காது. ஷோல்டர்லாம் கம்மியாக தான் வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கு இப்படி காட்டிடுறேன் பாருங்கள்.
இங்கே பாருங்கள், ஆறேகால், அதாவது பன்னெண்டரை தான் வரும். கொஞ்சம் பாடியாக இருப்பாங்க, பன்னெண்டரை. ஷோல்டருங்கிறது அதிகமாக வச்சுட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து ஃபிட்டிங் வராது. அதனால் இதையும் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபிட்டிங்கிறது பார்த்தீங்கன்னா நெக்கு இந்த அளவுக்கு இருக்குதுன்னா நீங்கள் கண்டிப்பாக வந்து எட்டு இன்ச்சு வரைக்கும் பாருங்கள், எட்டுலேருந்து ஏழு, அதாவது ஆறுலேருந்து கனெக்ட் பண்ணிங்க. ஆறுலேருந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டரை, பன்னெண்டே கால், பதிமூணு, அதை தாண்டாதீங்க. ரொம்ப பாடியாக இருந்தாங்கன்னா ஒரு இன்ச்சு மட்டும் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப ஒல்லியாக இருந்தாங்கன்னா நீங்கள் பத்து வரைக்கும் கூட கொள்ளலாம். ரொம்ப ஒல்லியாக இருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் பத்து வரைக்குமே உள்ளே கொண்டு வரலாம். புரியுதுங்களா? அப்போ தான் வந்து ஃபிட்டிங்லாம் உங்களுக்கு வரும். அப்போ இதெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆம்கோல் எல்லாமே கம்மி பண்ணிகிட்டே போகணும், நீங்கள் குறைக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆம்கோல்கிட்ட இந்த இடத்துல துணி லூஸ் வரும். அதெல்லாம் வருதா என்ன ஏதுங்கிறது நீங்கள் வந்து எல்லாமே தெளிவாக செக் பண்ணிட்டீங்கன்னாவே பிரச்சனை ஆகாது. ஒன்று கரெக்டாக கொடுக்குறாங்க அப்படின்னா கரெக்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணணும். கொஞ்சம் நீங்கள் சேர்த்து வெட்டிட்டீங்கன்னா இந்த லூஸ் வந்து ஃபிட்டிங் வராது வராது. கண்டிப்பாக ஃபிட்டிங்கிறது மெயினாக அந்த ஆம்கோலில் தான் இருக்குது. மெய் ஃபஸ்ட்டு நீங்கள் அதை தெரிஞ்சுங்க. ஆம்கோலில் தான் நீங்கள் இருக்குது, இந்த இடத்துல தான் உட்காருது. ஒரு ப்ளவுஸ் வந்து ஒருத்தவங்க போட்டு கழுத்து அப்படியே இந்த பா இந்த இடம்லாம் அப்படி இழுத்து பிடிக்குதுன்னா அது காரணமே இந்த இடம் தான், ஆம்கோல். சரிங்களா? அதனால் வந்து அதே மாதிரி இங்கே பாருங்கள், துணி வந்து தயவு செஞ்சு எக்ஸ்ட்ரா விடாதீங்க. இந்த ஸ்கேல் என்ன இருக்கோ இங்கே பாருங்கள், இந்த ஸ்கேல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் ஒன்றே கால் இன்ச்சு வரும். நீங்கள் கோடு போடு வெட்டும் போது ஒன்றரைக்கும் கொஞ்சம் தான் கம்மியாக வரும். அதனால் இதையவே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். துணி வந்து ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் இவ்வளோ விடுவாங்க, ரெண்டு இன்ச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டு இன்ச்சுலாம் துணி அதிகமாக விட்டிங்கன்னா என்ன ஆகும்னா உள்ளுக்குள்ளே துணி அதிகமாக இருந்ததுன்னா அந்த ஃபிட்டிங் வராது. இந்த ஆம்கோல்கிட்டலாம் இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் வந்து துணி வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே அதிகமாக விடாதீங்க, ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே விடாதீங்க. ஒன்றரை இன்ச்சு மட்டும் போதுமானது. ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே விட்டிங்கன்னா கண்டிப்பாக அதுவும் ஃபிட்டிங்கில் வந்து சரி வராது. துணி அந்த அளவுக்கு நீங்கள் அதிகமாக கொடுக்குறீங்களா ஃபிட்டிங் வராது, உட்காராது, ஆம்கோல்லாம் உட்காராது, சரி வராது. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பழகுறவங்க பிரின்சஸ் கட் வந்து கட் பண்ணி அதை தைச்சி அதில் ஃபிட்டிங் வந்துடுங்க. அடுத்து கட் ப்ளவுஸில் கண்டிப்பாக வந்து இதை நீங்கள் பண்ணிங்கன்னா அது வந்து ஈஸியாக வந்துடும். இதுதான் நம்ம வந்து வீடியோவில் வந்து இந்த நம்ம சொல்லியிருக்கிறோம். ஃபிட்டிங்காக நம்ம வந்து எப்படி எப்படிலாம் பண்ணணுங்கிறது சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு புரியலன்னா இன்னும் தெளிவாக கேளுங்க. உங்களுக்கு நான் வந்து மெஸ் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு என்ன மாதிரி வேணும், என்ன எந்த மாதிரி இன்னும் புரியல, என்ன ஏதுங்கிற சொல்லுங்கள். நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு வந்து மேக் பண்ணி போடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதெல்லாம் பார்த்துட்டீங்க. ரெண்டில் வந்து நீங்கள் எது கட் பண்ணணும், என்ன ஏது, ஃபிட்டிங்கில் வந்து நீங்கள் என்னென்ன தவறு செஞ்சுருப்பீங்க, கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா கரெக்டாக வரும். செக் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெட்ட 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 எல்லாமே கா கண்டிப்பாக வந்து வந்துடும். ஃபஸ்ட்டு நீங்கள் அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக வெட்டினீங்கன்னாவே எல்லாம் வந்துடும், ஃபிட்டிங் வந்துடும். அதாவது வந்து நீங்கள் தயவு செஞ்சு கரெக்டாக ஒன்று செக் பண்ணிங்க. அதனால் வந்து எந்த விதமான மிஸ்டேக்கும் உங்களுக்கு வந்து வராது. ஃபிட்டிங் கண்டிப்பாக வரும். இது வந்து நான் இப்போ இந்த ரெண்டு ப்ளவுஸுமே ஃபிட்டிங்காக இருக்கிற ப்ளவுஸ் தான் நான் கட் பண்ணி கட் பண்ணி கொடுத்துருக்கேன். இது எவ்வளவோ ப்ளவுஸ் தைச்சிட்டேன். இதில் நான் உங்களுக்கு வந்து இது ஃபிட்டிங்காக இருக்க இருக்கிறதுக்கு உண்டான காரணங்கள் என்னென்னா இதெல்லாம் நீங்கள் செக் பண்ணுறீங்களா, இப்படி தான் வெட்டணும் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நீங்கள் இதே மாதிரி ஃபாலோ பண்ணி வெட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் கட்டிங் பண்ணுறதவே நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், நம்ம கரெக்டாக வெட்டிக்கிறோமான்னு. டைம் வேஸ்ட் ஆகும்னு நினைக்காதீங்க. நீங்கள் டைம் எடுத்து அதை வந்து பண்ணி பார்த்துட்டிங்கனாவே உங்களுக்கு வந்து அடுத்து வந்து உங்களுடைய மிஸ்டேக் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அது எதை எதை கரெக்ட் பண்ணணுங்கிறத கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபிட்டிங்கிறது கண்டிப்பாக வந்துடும். இந்த ஆம்கோல்கிட்ட ஒரு லூஸ் வருது அப்படின்னு சொன்னாங்க, அந்த ஆம்கோலை குறைக்கணும்.
அதை நீங்கள் வந்து மெயினாக வந்து பார்த்துங்க. உங்களுக்கு அந்த மாதிரி லூஸ் வந்தது அப்படின்னா அந்த ஃபிட்டிங் மெயினாக வந்து இந்த இடத்துல தான் இருக்குது. ஆம் குவாலிட்டி நீங்கள் வந்து லூஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபிட்டிங் வரவே வராது. மெயினாக நீங்கள் தெரிஞ்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல வீடியோவில் நம்ம பார்ப்போம். கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்டை தெரிவிங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.